இன்னைக்கு சுப்பிரமணிய திருவிருத்தம் பத்தி சிந்திக்கலாம் அப்படின்ற ஒரு ஆவா. சுப்பிரமணிய திருவிருத்தம் ங்கிறது வந்து தொட்டிக்கலை சுப்பிரமணிய சுவாமி சொல்லுறது. அதுக்கு முன்னாடி சுவாமி நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரஹரோஹரா, திருச்செந்தில் ஆண்டவனுக்கு அரஹரோஹரா. முருகாச்சரணம். யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பிற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமே புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் என்று. சுப்பிரமணிய திருவிருத்தம் அங்கிற பாடல் தொகுப்பு 12 பாடல்களை உடையது. இந்த பாடலை தொட்டிக்கலை சுப்பிரமணிய சுவாமிகள் அப்படிங்கிறவர் இயற்றியிருக்கிறார். சுப்பிரமணிய திருவிருத்தம் ங்கிறது 18ஆம் நூற்றாண்டுல இதை இயற்றியிருக்கிறார். இவர் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். தொட்டிக்கலை அப்படிங்கக்கூடிய ஒரு ஸ்தலத்துல தன்னுடைய பெரும்பான்மையான காலத்தை கழிச்சதுனால தொட்டிக்கலை சுப்பிரமணிய முனிவர் அப்படின்னு சொல்லி இவரை கூப்பிடுறோம். அந்த காலத்துல திருவாவடுதுறை ஆதீனத்தின் மிக முக்கியமான ஒரு அடியாராக விளங்கியவர். இவரை பத்தி ஆல்ரெடி இந்த ஸ்பேஸ்ல சிவராஜன் ஐயா சிந்தனை பண்ணியிருக்காரு, அதனால அதிகமா நான் அதுக்குள்ள போகல. ரொம்ப முக்கியமான ஒரு அடியாரா விளங்கியவர். மேலும் அவர் நிறைய பாடல்களை சந்தத்தோட இசையோட சேர்ந்து பாடக்கூடிய வல்லமை பெற்றிருந்ததுனால மதுரகவி அப்படின்னும் இவரை கூப்பிட்டிருக்காங்க. முக்கியமா தொட்டிக்கலை பக்கத்துல இருக்கக்கூடிய அருகாமையில இருக்கக்கூடிய ஆயலூர் முருகப்பெருமான் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். அவர் மீது பிள்ளை தமிழ் பாடியிருக்கிறார். அது தவிர பழனி குழந்தை வேலப்பர் மீது பஞ்சரத்ன மாலை பாடியிருக்கிறார். அது தவிர நிறைய பிரபந்தங்கள் பாடியிருக்கிறார். சுமார் ஒரு 29 பாடல்கள் பாடியதாக வரலாறு. முக்கியமா இதை நோட் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, சுப்பிரமணிய திருவிருத்தம் அப்படிங்கிறத ஒரு குஷ்டரோகிக்காக பாடியதாக தகவல். திருத்தணிகை மலைக்கு போற அங்க ஒரு தொழுநோய் கொண்ட ஒரு அடியாரை பார்க்கிறார். அவரோட கஷ்டத்தை பார்த்து அவருக்காக அந்த கஷ்ட நிவர்த்திக்காக பாடிய ஒரு பிரபந்தம் இது சுப்பிரமணிய திருவிருத்தம்ங்கிறது. அதை தவிர திருத்தணிகை திருவிருத்தம்னு ஒண்ணு இருக்கு. அதுவும் தொட்டிக்கலை சுப்பிரமணியர் பாடிய பாடல். அது ஒரு 10 பாடல்கள் வரக்கூடிய, 10 11 நினைக்கிறேன் பாடல்கள் வரக்கூடியது. அதுவும் ஒரு திருத்தணிகையில இவர் போகும்போது ஒருத்தர் ஒரு அடியார் திருப்புகழை பாடிட்டு இருக்கார். அதை பாடும்போது பாக்குறார், இவர் திருப்புகழ் இவ்வளவு நல்லா பாடக்கூடியவருக்கு கண் பார்வை இல்லாம பாடுறார். பார்க்கும்போது இது கண் இல்லாம இப்படி பாடுறாரே முருகப்பெருமானேன்னு சொல்லி அவருக்காக இயற்றியது திருத்தணிகை திருவிருத்தம். அந்த பாடல் பாடிய பிறகு அவருக்கு கண் பார்வை வந்ததாகவும் இவருக்கு உடல்நிலை சரியானதாகவும் வரலாறு.
இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னாக்கா உடல் உபாதைகள் இருக்கக்கூடியவர்கள் பாராயணம் செய்யக்கூடிய பாடலாக அமைந்திருக்கு. மிகவும் அருமையான பாடல். அதாவது திருப்புகழ் போலவே சந்தமா அந்த அந்த ராகத்துக்குள்ள அடங்கி இருக்கக்கூடிய பாடல்கள். பாடும்போது நம்ம இன்னும் ரெண்டு வாட்டி கேட்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை தூண்டக்கூடிய பாடல்கள். என்னால் அட்லீஸ்ட் நான் இதை கேட்டதுக்கு அப்புறம் ஒரு 4-5 நாளைக்கு இது தொடர்ந்து கேட்டுட்டே இருந்தேன். அந்த அளவுக்கு அழகான பாடல்கள். பாடலுக்கு விளக்கம் அப்படிங்கிறது இல்லை. இது வரைக்கும் நான் தேடி எனக்கு கிடைக்கல. அடியனுக்கு புலப்பட்ட அளவிற்கான அறிவு கெட்டின அளவிற்கான ஒரு எக்ஸ்பிளனேஷனை கொடுக்க விரும்புறேன். முக்கியமான நோக்கம் என்னன்னாக்கா இந்த மாதிரி பாடல்கள் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்தது. இதற்கான முழுமையான விளக்கம் யாருக்காவது கிடைச்சதுனாக்கா தயவு கூர்ந்து பகிர்மாறு கேட்டுக்கொள்கிறேன். பாடலுடைய முக்கிய கரு சுவாமி வைக்கிறது, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, சரணாகதின்னு உன் கால்களை பற்றி கொள்கிறேன், எதுவாக இருந்தாலும் நீ பார்த்துக்கொள் அப்படிங்கிறது தான் கரு. அதாவது நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், என்னை இந்த பிறவி பெருங்கடல்ல இருந்து மீட்டெடுத்து என்னை பார்த்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிறது தான் பாடல் கருவா இருக்கு. இதுல பல விஷயங்களை அந்த 12 பாடல்களுக்குள்ள சொல்றார். எனக்கு இந்த அளவுக்கு பக்தி பண்ண தெரியாது அப்படின்னு சொல்லி உவமையா 63 நாயன்மார்கள் சொல்றார். அப்புறம் யோகம், இவ்வளோ யோகம் பண்ண தெரியாது, அதுல இருந்து காப்பாத்து. எனக்கு சித்தர்கள் போல சித்து தெரியாது, அது ஆனா இந்த கலியுகத்திலிருந்து என்னை காப்பாற்று அப்படிங்கக்கூடிய பல வெரிஃபிகேஷன்ஸ் ரெஃபரன்சஸ் வருது. முதல் பாடல்ல எப்படி இருக்குன்னாக்கா சுவாமியினுடைய திருவுருவத்தை திருவுருவ அழகை விவரிக்குமாறு முதல் பாடல் அமைஞ்சிருக்கு. இதுல என்ன சொல்றாரு, தன்னோட சுவாமியினுடைய நவரத்ன கேயூரம், அதாவது கழுத்தில் அணிந்திருக்கக்கூடிய கவச்சம், அது மணி மகுடம், சுவாமியினுடைய சிரிப்பு, சுவாமியினுடைய அழகான நுதல்கள், இதெல்லாத்தையும் சொல்றார். கரம், கால்கள், இதெல்லாத்தையும் பத்தி அழகா சொல்றார். இதுல மாமேவு நவரத்ன கேயூர மணிமகுட மன்னி பொலிந்த முடியும். கேயூரம் அப்படிங்கிறது இங்க தோளில் அணியக்கூடிய இது. வஜ்ர நுதற்றிலகு, நுதல் அப்படிங்கிறது இங்க நெற்றி. இது மாதிரி ஒன்னொன்னா சொல்லிட்டு வர்றார். முதல் பாடலினுடைய கரு இது. நான் அதிகமா நேரம் கருதி இந்த பாடலினுடைய டீட்டெயில்ஸ்குள்ள போகல. இதுதான் கரு. அதையும் தவிர எனக்கு கிடைச்ச நேரம் இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு நாள் அதுக்குள்ள எக்ஸ்பிளனேஷன் இல்லாதனால அது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அதை எடுத்துட்டு இருக்கேன். இப்படி முதல் பாடல்ல திருவுருவத்தை விவரிக்குமாறு இருக்கக்கூடியது. எல்லா பாடல்லையுமே கடைசியில என்ன சொல்றாருனாக்கா, பெருமாளினுடைய மருகனே, தாமோதரானந்த கோவிந்த வைகுந்த சரச கோபாலன் மருகா அப்படின்னு முடிக்கிறார் எல்லாத்துலயும். அதனால அது இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அவருக்கு பெரிய ஒரு அபேட்சை இருந்திருக்கும் போல இருக்கு பெருமாள் மேல. அதனால நிறைய இதை சொல்லி எல்லா பாடலோட கடைசியிலையும் இது வரும். இரண்டாவது பாடல்ல என்ன சொல்றாருனாக்கா, சுவாமி எப்படி சமர் செய்தார், எப்படி வந்து அசுரர்களை வதைத்து தன் மேல மெய்யன்பராக இருக்கக்கூடிய தேவர்களை எப்படி சிறையிலிருந்து மீட்டெடுத்தார் அப்படிங்கிறத சொல்றார். கண் கொண்ட பூச்சக்கரவாள கோலத்தை ஒரு கதி கொண்டு எழுந்து சுற்றி, அதாவது கண் கொண்ட பூச்சக்கரவாள கோலம் அப்படிங்கிறது, பூச்சக்கரவாள கோலம்னா பூமியை சுற்றி இருக்கக்கூடிய மலை போல, மலை போல அந்த அசுரன் இருக்கின்றான், அசுரனுடைய படை இருக்கின்றது. அதற்கு ஒரு கண்ணு, கண்ணு மீனிங் அங்க ஒரு துவாரம். பூச்சக்கரவாளம் அப்படிங்கிறது உள்ள இருக்கு, உள்ள ஒளி மிகுந்ததாக, வெப்பம் நிறைந்ததாகவும், வெளியில அது இல்லாத மாதிரி ஒரு இருட்டா இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய பாம்பு போல சுழன்று இருக்கக்கூடிய ஒரு தடுப்பு. அதை கதிகொண்டு எழுந்து சுற்றி ககனதூடம் தடவி யுகஜண்ட மாருத காலோடு சுழன்று, இதை எப்படி இந்த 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 மலையை சுழற்றி அவர் சமர் செய்றார் அப்படிங்கிறத சொல்றார். இதை சுழன்று விண் அளவுக்கு அதை கொண்டு போய் அந்த மலையை உடைக்கின்றார் அப்படிங்கிறத சொல்றார். இது போல இது தின்கொண்ட இதெல்லாம் கொஞ்சம் படிக்கும் போதே புரியக்கூடிய லைன்ஸ் தான். தின்கொண்ட வல்லசுரர் நெஞ்சு பறை, தின்கொண்ட அப்படிங்கிறது ரொம்ப திண்மை கொண்ட பலம் பொருந்திய வல்ல அசுரர்களின் நெஞ்சு பறை கொட்ட திடுக்கிட விரித்து மோதி சிறை கொண்டு அடித்த அமரர் சிறை கொண்டு அனைத்திலகு திரை கொண்ட மயில்வாகனா. இதுல எப்படி அவர் வெளியில கொண்டு வரார் அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். மூன்றாவது பாடல்ல பாத்தீங்கன்னாக்கா எங்கெல்லாம் சுவாமி வீற்றிருக்கிறார் அப்படிங்கறத லிஸ்ட் பண்றார். அதை பண்ணினதோடு அல்லாம இன்னும் பல இடங்கள்ல இருக்கு, எனக்கு தெரியாது, அத்தனை அத்தனை இடங்களிலே வீற்றிருக்கக்கூடிய பெருமானே அப்படின்னு பாடுறார். ரொம்ப அழகான ஒரு பாடல் அது. துண்ணு கைலாசகிரி மேருகிரி கந்தமலை தோகைமலை கையிலைமலை வாழ் சோலைமலை மேவிய விராலிமலை மன்னிய சுவாமிமலையும் சிறந்த சென்னிமலை வேலூர் கடம்பவன மேலவயல் திருவருணையின் கோபுரம் திருவாவினன்குடி பரங்கிரி திருத்தணி சிவாச்சலம் திரியேரகம் இந்நிலம் அதிக்கும் திருச்செந்தில் முதலான எண்ணப்படாத கோடி, எண்ணப்படாத கோடி இடங்களில் வீற்றிருக்கக்கூடிய எத்தலமும் நீ கருணை வைத்து விளையாடும் விதம் எத்தனை என சொல்வேன், சொல்ல முடியாத அளவுக்கு உன்னுடைய கருணை விளையாடல்கள் இருக்கின்றன அப்படிங்கறத சொல்ற. சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தன். நான்காவது பாடல்ல என்ன மாதிரி எல்லாம் பக்தியும் செய்து என்கிட்ட இத்தனை இருக்கு, நான் இவ்வளவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு பெருமிதம் கொள்ளக்கூடிய பேர்கள் எதற்கு இப்படி பண்றாங்க, உன்னோட காலடிகளை பற்றி கொண்டாலே போதுமே அப்படிங்கிற பாவத்துல இருக்கக்கூடிய பாடல். இதுல என்ன சொல்ற, நதி எங்கும் மூழ்கி தலம் தோறும் சுற்றி நல்ல நியமங்கள் செய்தும் நான் என்ற ஆணவம் தள்ளினோம் என்று சிவஞானங்கள் பல பேசி. நான்கிற ஆணவம் எனக்கு இல்ல, எல்லாத்தையும் முடிச்சாச்சு, சிவஞானங்கள் பல பேசுறா, ஆனா பேசும்போது நான் என்ற ஆணவம் கூட இருக்கு, ஆனா இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் இல்லையா? ஒரு பக்திக்குள்ள வந்தா கூட அந்த ஒரு செருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதை சொல்றாரு இவர். அந்த பொய்யாமொழி புலவர கதை தெரியும்ல, அதை போல வரக்கூடியது. சமயம் கிடைக்கும் போது பொய்யாமொழி புலவர் கதையும் படிச்சு பாருங்க. கதி கொண்ட மௌனியாய் அஷ்டமா சித்தியோடு கர்ப்பந்தனை புசித்தும் கண்ணிருக மூடி சிவானந்தம் என்று செயல் கண்டிருந்தோம் என்னவும். எதிரொருவர் ஒருவர் இத்தனையும் பண்ணிட்டு, அதாவது பல தலங்களுக்கு போய் புண்ணிய நதிகள்ல நீராடிய பிறகும் சிவானந்தம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற எண்ணத்துல இருந்து கொண்டு எதிரொருவருக்கொருவர் தர்க்கித்து மற்கட்டி இப்படி அனந்த கோடி இதுவல்ல அதுவல்ல என்று போராடுவதும் என்ன வகையோ அறிகள். இவ்வளவு படிச்சு சண்டைலாம் போட்டுக்கிறாங்க, இது என்ன வகை? சதமென்ன உன்னை நான் நம்பினேன், இதெல்லாம் நான் படிக்கல, சதமென்ன உன்னை நான் நம்பினேன் நம்பினேன் சரசகோபாலன் மருகா அப்படிங்கிற ரொம்ப அழகான பாடல் இது. நம்ம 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 நினைச்சுக்க வேண்டிய பாடல். யான் தான் என்னும் சொல் இரண்டும் கெட்டால் என்று யாவர்க்கும் தோன்றாது சத்தியம்னு ஒரு அலங்கார பாடல் வரும், அது மாதிரி உள்ள பாடல். அடுத்த பாடல்ல யாரெல்லாம் சுவாமியை அர்ச்சிக்கிறாங்க, அப்புறம் யாரெல்லாம் சுவாமி விதம் செய்றார், வெற்றி கொள்றார் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய பாடல் ஐந்தாவது பாடல். நாரத பிரமாதி அமரர் கிங்கணரர் நாரணன் முதல் பண்ணவர் நடுக்கம் பொருந்திய இடுக்கண் களைந்திட நடக்கும் குழந்தை வடிவில். இது ரொம்ப அழகான ஒரு சொல்லாடல். இத்தனை பேரு நடுங்கி இருக்கக்கூடிய நிலையில் குழந்தை வயதில் வந்து சூரபத்மா யாரெல்லாம் அவர் வெற்றி கொண்டிருக்கார் அப்படின்னு லிஸ்ட் எடுத்தது. சூரபத்மாசுரன், கயமுகன், தாருகன், துன்முகன், பானுகோபன், துஷ்ட வஞ்சாசுரன், கிரௌஞ்சனோடு சிங்கனோடு சுற்றிய அரக்கரையெல்லாம் கோரசங்காரரென தூளி படலம் கொண்டு கூறாடி உனது வெற்றி கொடியேற இந்திரன் மணி முடியேற வானாடு குடியேற வைத்த துரை. இதுல இந்திரனுக்கு தன்னுடைய மணிமகுடத்தை திருப்பி கொடுத்ததை சொல்கின்றார். ஆறாவது பாடல், எப்படியெல்லாம் பக்தி பண்றா அவ, இந்த மாதிரி எனக்கு பக்தி பண்ண தெரியல அதையும் சொல்லிடுறார். அதாவது எனக்கு வந்து நான் நிஜமா ரொம்ப பெரிய பக்தி பண்றேன், அன்பு பண்றேன் அப்படின்னு இல்லை, என்னை விட மிகச்சிறந்த அடியார்கள் இருக்காங்க, அப்படி எனக்கு பண்ண தெரியல, அதையும் நீ ஏன் எனக்கு கொடுத்துறேன் அப்படின்னு கேக்குறாரு.
சீலமிகு தற்பரனை உன்னித்த தேக தியானித்து எழுந்து பொங்கி சில்லென்று மெய் மறந்து ஆனந்தம் மௌனம் செழிக்க குவிந்து கண்ணீர் ஆலி பொழிய கருணை உள்ளம் கனிந்துருக அன்புருக இன்புருகவே. இவ்வளோ அன்பும் அன்பு உருக தன்னுடைய உடம்பு உருக அங்கம் குழைந்து புளகிக்க நின்று உருகுவார் அப்படியும் என்றறிவனோ. அப்படியெல்லாம் பண்றாங்களே. காலம் கழித்துண்டு வீணுலகலைந்து பல காலம் பிரபஞ்சமாய கடற்குட்படிந்தே கிடக்கின்ற பாசங் கடக்கும் படிக்கு அருள்வாய். அந்த மாதிரி எனக்கு தெரியல, ஆனா எனக்கு நான் இந்த பாச கடலுக்குள் மாட்டிக்கொண்டிருக்கிறேன், என்னை இந்த பாச கடலை கடக்கும்படிக்கு அருள்வாய் அப்படின்னு சொல்றார். அதே அடுத்த ரெண்டு லைன் வந்து இந்த சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனேன்னு எல்லாம் முடியும். ஏழாவது பாடல்ல இங்கதான் அழகான ஒரு ரெஃபரன்சஸ். 63 நாயன்மார்கள் எப்படி பக்தி பண்ணாங்க அந்த மாதிரி என்னால ஒரு அர்ப்பணிப்பு எனக்கு தெரியாது, என்னை காத்தருள்வாயாக அப்படின்னு சொல்றார். இத கல்லால் எரிந்தும் முன் எச்சிலை தந்து பின் கண்ணை பறித்து வைத்தும். எச்சிலை தந்து, இது கல்லால் எரிந்துங்கிறது இந்த சாக்கி நாயனார் சொல்ற. எச்சிலை தந்து பின் கண்ணை பறித்து வைத்தும் கண்ணப்ப நாயனார் சொல்ற. கருது வகை சொல்லியும் செய்ய சிறு மைந்தனை கரிசமைத்து ஊன் அமைத்தும். இங்க சிறுத்தொண்ட நாயனார் இல்லையா, சிறுத்தொண்ட நாயனார் சொல்ற. வில்லால் அடித்தும் ஓர் பாயலை தன்னுடைய விரதம் செலுத்துவித்தும். இங்க அர்ஜுனர்னு நினைக்கிறேன், எனக்கு இது தெரியல, டீகோட் பண்ண முடியல. இங்க அங்கேதானே வில்லால் எடுத்து பாசுபதாஸ்திரத்தை வாங்கின அந்த நிகழ்வு.
அர்ஜுனன் தான், அர்ஜுனன் தான்.
ஓ அருமையா.
வில்லால் ஒடித்த அந்த ஒரு பாட்டுலயும் வரும், இந்த லைன் வரும்.
வில்லால் அடித்து காளமேக புலவர் எழுதினது இல்லையா?
தந்தை தாய் இருந்தாலும் ஒரு பாட்டு ஒண்ணு பாடுவோம், அதுலயும் வரும். வில்லால் ஒருவன் அடிக்க அப்படின்னு சொல்லி வரும். காண்டீபம் என்னும் வில்லால் ஒருவன் அடிக்க அப்படின்னு பாட்டுல வரும்.
நல்லது. ஆனா இதுல பாயலி தன்னுடைய அப்படின்னு சேர்ந்து வருது. அது என்னன்னு பாயல்ங்கிறது பாயலிட்டு தன்னுடைய விரதத்தை செலுத்துவித்தும் அப்படிங்கிற விரதம்ங்கிறது அங்க அவர் தவம் பண்றாரு இல்லையா, அதை சொல்லிக்கலாம். ஆனா பாயலி தன்னுடையங்கிறத டீகோட் பண்ண முடியல, தெரிஞ்சா சொல்லுங்க. இந்த இது இருக்க திருவிருத்தம்
இல்ல இல்ல, இது இல்ல, என்கிட்ட இல்ல. என்ன சொன்னீங்க? பாயல்
பாயலிட்டு தன்னுடைய விரதம் செலுத்துவித்தும்.
சரி, பார்ப்போம்.
அடுத்தது வேலையில் தூணோடு சுழன்று பிரானுக்கு மெய்யன்பன் என உகந்தும். வேலை அப்படிங்கிறது இங்க கடலில் கல்லில் கட்டி கடலுக்குள்ள போடுறாங்க அப்பர் சுவாமியை. அதை சுழன்று அதை ஒரு பரிசல் போல அதை அந்த கல்லையே மாற்றி சுழன்று பின்னாடி அவரே கரைக்கு வர அதை சொல்ற.
நல்லார் என பேரு பெற்றார். இப்படியெல்லாம் பக்தி பண்ணியிருக்காங்க. இது இங்க முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, சிவபெருமான் மேலதான் இது எல்லாமே. இதுல என்ன சொல்றார் கரு என்ன, சிவபெருமான் தான் ஆறுமுக சிவன் அப்படிங்கிறத சொல்றார். நல்லார் என பேரு பெற்றார்கள் அது பண்டை நாள் செய்த பூசை ஈசன் நன்கிருபை அல்லாது நன்கிருபை யாமென உன் கிருபை அல்லாது நாடுவது வேறு முழுது. அது அன்னைக்கு அப்படி பண்ணாங்க, அந்த அளவுக்கு பக்தி பண்ணாங்க ஈசனே. எனக்கு அது தெரியாது, உன்னை நாடுவதை தவிர வேறு ஏதும் எனக்கு கதி உண்டோ அப்படிங்கிறது கேள்வியா இருக்கிறார். எட்டாவது, இதுல யாருக்கெல்லாம் வந்து அனுகிரகம் பண்ணியிருக்கார் சுவாமி அப்படிங்கிறத சொல்றார். இதுல திருப்புகழ் பாடின அருணகிரிக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார், கும்பமணி அகத்தியர் சுவாமிக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார், நக்கீரருக்கு அனுகிரகம் பண்ணியிருக்காருன்னு சொல்லி லிஸ்ட் பண்றார். அப்படி என்னையும் இந்த பிறவி பெருங்கடலிலிருந்து காப்பாயாக, இந்த இருந்து காப்பாயாக சொல்றார். அற்புதமிக புகழ் திருப்புகழ் விருப்போடு சொல்ல அருணகிரி தனை உகண்டாய் ஆம்புவினில் இன்பம் ஒரு கும்பமுனி முன்பு வர அன்புருக பண்புரைத்தாய் உட்பன வரக்கனெடு சற்பன மனப்பயம் உடப்ப நற்றீரன் ஒரு நாள் உன் சலிகை தஞ்சமென நெஞ்சுருக அஞ்ச கிரௌஞ்ச நேர்குழி பிளந்தாய் எப்படியும் முற்படும் வினை பயன் உலப்பமதை இப்புவியிலே மறுப்பாய். இந்த வினை பயன்களை இப்புவியிலே எனக்கு மறுத்து தருவாய். ஈது கலிகாலம் என்றெண்ண ஒண்ணாது நான் ஏழை அடியேன் ஆகியால். இது இந்த கலிகாலம் அப்படிங்கிறது எண்ணாம இது இந்த கஷ்டத்துக்குள்ளேயே நான் போகாம என்னை காப்பாற்றுவாயாக. ஒன்பதாவது பாடல். இதுலயும் எனக்கு என்ன வழி, நிறைய இந்த இந்த பாசபந்தத்துக்குள்ள மாட்டின்ட்டேன், இதுல என்னால மீண்டு வர முடியல, மீண்டு வரத்துக்கான வழி தெரியும். இப்ப சொல்றாரு, இதுல வந்து நீ ஏன் எனக்கு அனுகிரகம் பண்ணு அப்படின்னு இவ்வளவு நேரம் சொல்லியிருந்து இப்ப சொல்ற எனக்கு மீண்டு வரத்துக்கு வழி கூட தெரியும். அது என்ன அப்படின்னா உன்னுடைய பாதார விந்தங்கள். அந்த மீண்டு வரக்கூடிய வழியில நான் என் மனசை செலுத்தணும், அந்த அனுகிரகத்தை பண்ணு அப்படின்னு கேட்கிறார். தீராத மாய சுகந்தந்து இக்கடும் ஜனனம் செழுத்த பின்பும் செகதல மயக்கமதிலே என் குடித்தனம் தீயமருளோர் அங்கணம் போராடு சஞ்சார பாசபந்தம் இதில் போகமடவாரிணக்கம் பொறிவாய் அலைக்கும் மீதுள்ளபடி முன்வினை போகம் தொடர்ந்த நெறியால் ஆறாலும் முடிவுறாதானால் இதற்கு நல்ல அறிவென்ற தீபமும் ஒன்று உண்டு. இது இந்த நல்ல அறிவென்ற தீபம் ஒன்று உண்டு, அது உன் பாதார விந்தங்கள். அவ்வழியிலே மனம் செல்லாமல் இருக்கின்ற அடியேனை ஆட்கொள். அதுல நான் போக கூட இல்லை, தயவு செய்து என்னை அதுக்குள்ள கொண்டு வா, உன்னோட பாதார விந்தங்களை மட்டும் பூஜிக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு வா அப்படிங்கிறதையும் ஒரு விண்ணப்பமா சுவாமி கிட்ட வைக்கிறார். 10வது பாடல் அருமையான ஒரு உவமைகளை கொண்ட பாடல். இதுல வந்து நம்ம படக்கூடிய கஷ்டங்கள் ஒரு பெரிய வாரிதி, அஞ்ஞான வாரிதி, அதாவது வாரிதியில இருக்கக்கூடிய பல விஷயங்களை சொல்றார். கடல் இது வந்து பெரும் பிறவி கடல். இந்த கடல் என்னெல்லாம் இருக்கு, கடல்னா கடலுக்குள்ள என்ன ஜீவராசிகள் இருக்கோ அதுக்கு உவமைப்படுத்திருக்கார். அந்த நம்ம படக்கூடிய கஷ்டங்களை நம்மளுடைய மும்மலங்களையும். அதை வச்சுட்டு இதுக்குள்ள இருக்கிறது நான் ஒரு சின்ன மீன், இந்த மீன் தண்ணியோட ஓட்டத்தோட சுத்தி என்ன கஷ்டங்கள் இருக்குங்கிறது தெரியாம ஒரு சின்ன மீனாட்டம் நான் போறேன், அதுல இருந்து என்ன காப்பாத்து அப்படிங்கிறது. இதுல தருகாம மோகம் ஒரு திமிங்கலம் மிக்க, இது தருகாம மோகம் ஒரு திமிங்கலம் மிக்க தனலோப வனம் முதலையாம். தனலோபம்ங்கிறது ஒரு முதலை. தற்கோப வனல்வடவை மூடத்துவம் பாசி, இதெல்லாம் மூடத்துவம் எல்லாம் பாசி. சஞ்சலம் எனும் தரங்கம், சஞ்சலம்ங்கிறது தரங்கம். இதுல 5 எண்ணம் சொல்லியிருக்காரு. அரியதளி ஒழுகுமெளி அஞ்சான வாரதியில், அஞ்சான இந்த அஞ்சும் நிறைந்திருக்கக்கூடிய வாரிதி. இந்த வாரிதிங்கிறது இங்கே கடல். அலைகின்ற ஜீவராசி, நிறைய ஜீவராசிகள் இதுக்குள்ள உழன்று கொண்டு இருக்கிறோம். அதாவது இந்த 5 விஷயங்களுக்குள்ள அத்தனையும் மீனினம், இதெல்லாம் மீனம், மீன்கள் மேமன் ஒரு விசுவலை அவ்வுயிரில் யானும் ஒருவன், இதுக்குள்ள நானும் ஒருத்தன். கருதறிய பார பெருங்கடல் கடந்தே கடைத்தேற வேண்டும் என்றால் கைத்தவனே இல்லை இனி என் செய்குவேன் உனது காத்தவனை கைப்பற்றினேன். இது இந்த மாதிரி ஒரு சூழல்ல எனக்கு என்ன திக்கு தெரியும்? இத்தினூண்டு மீன் போல இருக்கக்கூடிய எனக்கு உன் காலை பிடித்துக் கொள்வதை தவிர வேற எதுவும் தெரியாது. அடுத்த பாடல் யோகத்தை பத்தி பாடக்கூடிய பாடல்கள். இதுல என்னெல்லாமோ யோகிகள் பண்றா, யோகிகள் பண்ணி கடைசியில நாத வெளியில் சென்று அவர் ஒரு பரபிரம்மத்தை அடையக்கூடிய நிலை. அதாவது உடல் இருக்கும் போதே ஒரு சமாதி நிலைக்கு யோக சாஸ்திரத்தின் மூலமாக போய் அதுக்கப்புறம் சிவத்தை உணரக்கூடிய நிலை, அந்த நிலைக்கு போறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு அது போகணும்னு ஆசைதான், அதுக்கும் நீயே வழி சொல் அப்படின்னு விண்ணப்பம் வைக்கிற. தூய பொறி ஐந்தையும் மடக்கி புலாதிகள், பொறி ஐந்தையும் ஐந்து பொறிகளையும் மடக்கி, ஐந்து புலன்களையும் மடக்கி புலாதிகள் சுழல்கின்ற வழிமறுத்து, எங்கெல்லாம் சுவாசம் போகக்கூடிய துவாரங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் வழிமறித்து சுழிமுனை திறந்து மூலாதார மேலா துவாத சாந்தத்தை, இதெல்லாம் ரொம்ப டீப்பானது, டீகோட் பண்றது கொஞ்சம் கஷ்டம், எனக்கு தெரியல, முடிஞ்ச அளவுக்கு சொல்றேன். மூலாதார மேலா துவாத சாந்தத்தை முட்டி வாயுவை இறுக்கி பிளந்து வரும் குண்டலியை வவ்வி மேற்கொண்டிழுத்து வாசியை நடத்திய ஓசையை தாவென்று வழிகொண்ட நாதவெளியில் தோயும் பரபிரம்ம பூரண விலாசமதை சோதிப்பது என்ன எளிதோ. இவ்வளவு செஞ்சு தோயும் பரபிரம்ம பூரண விலாசத்தில் விலாசம் அது சோதிப்பது என்ன எளிதோ அப்படிங்கிற இவ்வளவு ஈஸியா, அது அவ்வளவு ஈஸியான விஷயமா? தொலையாத நிலையாத இது தாகை, இது எனக்கு தாகையாக, தாகை ஒரு விருப்பம். தாகையால் உன் பதம் துணையேது உனை பற்றின், துணையாக உன் பதங்களையே பற்றி கொண்டேன், எனக்கு இது இப்படியான ஒரு கதி தருவாயாக. கடைசியா எல்லாத்துலயும் வரக்கூடிய பலஸ்துதி மாதிரி வரக்கூடிய கடைசி பாட்டு, 12வது பாட்டு. இது ரொம்ப ரொம்ப அருமையான பாட்டு. எல்லாருமே இதை கேட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. மற்ற முன்னாடி இருக்கக்கூடிய பாடல்கள் கேட்டிருக்கலைனாலும் இது ரொம்ப ஃபேமஸா எல்லா பாராயணத்திலையும் முருக பாராயணங்கள்ல பாடக்கூடிய ஒரு பாடல். கண்ணேர் வாராது பிணி, இது என்னென்ன நமக்கு சுவாமி கால்களை பற்றி கொண்டால் என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிற பாடல் சொல்றது. கண்ணேறு வாராது பிணி ஒன்றும் சேராது கவலையே படாது நெஞ்சம் கலி கலியாது சலியாது நலியாது மெலியாது கலி என்ற பேய் அடாது விண்ணேறும் அணுகாது கண்ம வினை தொடராது விஷமச்சுரம் வராது வெய்ய பூதம் பில்லி வஞ்சனைகள் தொடரா விஷம் கடவு ஜந்து மடரா எண்ணேறு சனனங்கள் கிடையாது. கடைசியா என்னன்னா, கடைசியா எல்லாரும் அதைத்தானே நம்ம விரும்புறோம், அடுத்த ஜனனம் இருக்கக்கூடாது. எண்ணேறு ஜனனங்களும் இருக்காது, காலபயம் எள்ளளவுமே இராது. இவ்வேளை கிறங்கியருள் தெய்வமுனை அல்லாமல் இன்னும் ஒரு தெய்வம் உள்ளதோ. இந்த லைன் ரொம்ப அருமையான பாடல். அடுத்த ஜனனம் இல்லை, உன்னை தவிர வேற தெய்வமாவது இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதோட 12 பாடல்கள் என்னுடைய கரு மட்டும் தான் சொல்லியிருக்கேன். இதுல நிறைய டவுட்ஸ், இதுல விளக்கம் கிடைக்காததுனால நிறைய டவுட்ஸ் இருக்கு. யாருக்கானும் இதனுடைய முழு விளக்கமோ அல்லது இதை டீகோட் பண்ண முடிஞ்சாலும் தயவு கூர்ந்து பகிர்ந்து கொள்ளுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது.